SriLanka Podujana பெரமுனவின் வேட்பாளராக நாமல் ராஜபக்ச உத்தியோகபூர்வமாக அறிவிப்பு. இலங்கை இந்திய கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம், வெளியான அறிவிப்பு. பல மில்லியன் நிவாரணம் அடுத்த ஜனாதிபதியால் எதையும் மாற்ற முடியாது, பந்துல திட்டவட்டம். பாராளுமன்றத்தில் ஏற்பட்ட மோதல், ஒருவர் மீது கத்தி குத்து. சஜித் தலைமையிலான அரசாங்கத்தில் யாருக்கு பிரதமர் பதவி, கட்சிக்குள் பேச்சுவார்த்தை. வங்கிக் கணக்கில் இருந்த அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாய் கையாடல், இருவர் யாழில் கைது. தமிழ் பொது வேட்பாளர் விவகாரம் நேரத்தை வீணடிக்கும் செயல், பிள்ளையான். மன்னார் இளம்தாய் உயிரிழப்பு, வைத்தியசாலை நிர்வாகத்துக்கு வலியுறுத்தப்பட்டுள்ள விடயம். நாடளாவிய ரீதியில் விசேட நடவடிக்கையின் கீழ் எழுநூற்று ஐம்பது சந்தேக நபர்கள் கைது. இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்ட இருபத்தி இரண்டு மீனவர்களின் நிலை என்ன? சோகத்தில் மூழ்கிய தமிழ்நாட்டின் தருவைக்குளம் கிராமம்.
தொடர்பான விரிவான செய்திகள். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச அக்கட்சியின் ஜனாதிபதி வேட்பாளராக உத்தியோகபூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளார்.
கொழும்பில் உள்ள ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தலைமையகத்தில் இடம்பெற்ற சமய நிகழ்வுக்கு பின்னர் நாமல் ராஜபக்ச வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். வர்த்தக தம்மிக பெரேரா ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்து விலக தீர்மானித்துள்ளதுடன் நாமல் ராஜபக்ச ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ளார். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா, அனுரகுமார திசாநாயக்க, விஜயதாச ராஜபக்ச, சரத் பொன்சேகா ஆகியோர் தேர்தலில் போட்டியிடவுள்ள நிலையில் ராஜபக்ச குடும்ப வாரிசான நாமல் ராஜபக்சவும் களமிறங்கியுள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பெரும்பாலான பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஆதரவளிக்க முன்வந்துள்ள நிலையில் நாமலின் வேட்பாளர் அறிவிப்பு தாக்கத்தை செலுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான தேர்தல் முறைப்பாடுகள் அதிகரித்துள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது.
இதன்படி இதுவரை நூற்றி இருபத்தி ஒரு தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றுள்ளதாக ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜூலை முப்பத்தோராம் தேதி முதல் நேற்றைய தினம் மாலை நான்கு முப்பது மணி வரை கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளுக்கு அமையவே தேர்தல் ஆணைக்குழு இதனை தெரிவித்துள்ளது.
நாகப்பட்டினத்திலிருந்து காங்கேசந்துறை வரையான கப்பல் சேவை அடுத்த வாரம் முதல் மீண்டும் ஆரம்பிக்க உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
கடந்த வருடம் இந்தியாவின் நாகப்பட்டினத்துக்கும் இலங்கையின் காங்கேசன்துறைக்கும் இடையே ஆரம்பிக்கப்பட்ட பயணிகள் கப்பல் போக்குவரத்து சேவை பலமுறை இடைநிறுத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் அடுத்த வாரம் முதல் மீண்டும் கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அந்தமானில் இருந்து நாகை வந்த சிவகங்கை கப்பல் நாளை இலங்கைக்கு சோதனை பயணமாக வருகை தரவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு எமக்கு மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து மில்லியன் நிவாரணம் கிடைக்கும் என அமைச்சரவை பேச்சாளர் வெகுஜன ஊடகத்துறை அமைச்சர் கலாநிதி பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார்.
அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அமைச்சர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், இன்னும் சில மாதங்களில் நாட்டின் ஜனாதிபதியாக யார் இருந்தாலும் சரி, யார் ஆட்சி பொறுப்பில் இருந்தாலும் சரி, கடன் ஒப்பந்தத்தில் மாற்றம் ஏற்பட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை உருவாக்க முடியாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரிப்பதற்கு சர்வதேச நாணய நிதியம் எழுநூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும், உலக வங்கி நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும், ஆசிய அபிவிருத்தி வங்கி முன்னூறு மில்லியன் அமெரிக்க டாலர்களும் வழங்குவதாக உறுதியளித்துள்ளதுடன் எமக்கு மூவாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஐந்து மில்லியன் நிவாரணம் கிடைக்கும். வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்ற தற்போதுள்ள நிதியமைச்சர் மற்றும் நிதியமைச்சும் சர்வதேச நாணய நிதியத்தில் கையொப்பமிட்டுள்ள உடன்படிக்கைக்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டளவில் ஐயாயிரத்து பதினெட்டு மில்லியன் அமெரிக்க டாலர்கள் வெளிநாட்டு வள இடைவெளி இருக்கும் என மதிப்பீடு செய்யப்பட்டுள்ளதுடன் அதில் அறுநூற்று அறுபத்து மூன்று மில்லியன் நிதியை வழங்குவதற்கு உறுதியளித்துள்ளது. எனவே சர்வதேச நாணய நிதியத்துடன் தற்போதுள்ள நடைமுறையில் உள்ள கடன் ஒப்பந்தம் தேர்தல் அல்லது ஏனைய விடயங்களை பொருட்படுத்தாது இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு வரை அதே வழியில் செயற்படும் என தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்ற சிற்றுண்டிச்சாலையில் பணியாற்றும் இரு ஊழியர்களுக்கு இடையில் ஏற்பட்ட வாக்குவாதம் வன்முறையாக மாறி ஒருவர் மற்ற ஊழியரை கத்தியால் குத்த முயற்சித்துள்ளார்.
குறித்த இரு ஊழியர்களும் பாராளுமன்ற உணவு வழங்கல் பிரிவில் பணியாற்றுவதாகவும் கேக் துண்டு தொடர்பாக வாக்குவாதம் முற்றியதாக கூறப்படுகிறது. வாக்குவாதம் முற்றியதை அடுத்து இருவரும் ஒருவரை ஒருவர் தாக்கிக் கொண்டுள்ளனர். இதன்போது உணவு ஆய்வு தொடர்பான சிறப்பு அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் உள்ளிட்ட உணவு மற்றும் பானங்கள் துறை ஊழியர்கள் மோதலை சமரசம் செய்தனர். இது தொடர்பாக பாராளுமன்ற போலீசாரிடம் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நாட்களில் அதிக எண்ணிக்கையிலான பார்வையாளர்கள் பாராளுமன்றத்துக்கு வருகிறார்கள். அந்த பார்வையாளர்களுக்கு பணம் செலுத்தி உணவு வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.
சஜித் பிரேமதாச தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தி அரசாங்கம் அமைத்தால் பிரதமர் பதவி யாருக்கு வழங்கப்படும் என்பது குறித்து அறிவிக்கப்பட்டுள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் சஜித் தரப்பு வெற்றியீட்டினால் பிரதமர் பதவி ரஞ்சித் மத்தும பண்டாரவுக்கு வழங்கப்படும் என தெரிவிக்கப்படுகின்றது. ரஞ்சித் மத்தும பண்டார கட்சியின் பொதுச் செயலாளராக கடமையாற்றி வருகின்றார் என்பது குறிப்பிடத்தக்கது. பிரதமர் பதவி குறித்து தற்பொழுது கட்சியில் பேச்சுவார்த்தை நடாத்தப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. ரஞ்சித் மத்தும பண்டாரவின் தேர்தல் தொகுதியான மொனராகல மாவட்டத்தைச் சேர்ந்த கட்சி ஆதரவாளர்களும் இந்த விடயம் பற்றி தெரிவித்துள்ளனர். ஏனைய கட்சி தங்களது அரசாங்கத்தின் பிரதமர் யார் என்பது பற்றிய பேச்சுக்களை இதுவரை முன்னெடுக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
வங்கிக் கணக்கில் இருந்த அறுபத்தைந்து லட்சம் ரூபாவை கையாடல் செய்த குற்றச்சாட்டில் யாழ்ப்பாணத்தில் பெண் உட்பட இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
பணத்தை இழந்தவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கமைய மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். ஆலோசனை கட்டணங்கள் தவிர வேறு எந்த கட்டணமுமின்றி வெளிநாட்டுக்கு அனுப்பப்படும் என்று சமூக வலைதளத்தில் விளம்பரத்தை பார்த்து யாழ்ப்பாணம் குருநகரைச் சேர்ந்த ஒருவர் அதில் குறிப்பிடப்பட்டிருந்த உள்நாட்டு மற்றும் பிரிட்டன் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொண்டுள்ளார். அந்த தொலைபேசி இலக்கங்களில் பேசியவர்கள் வங்கி கணக்கில் ஒரு தொகை பணத்தை வைப்பிலிட்டு காட்ட வேண்டும் என்றும் சில ஆவணங்களை தங்களுக்கு அனுப்ப வேண்டும் என்றும் தெரிவித்துள்ளனர். தொலைபேசியில் பேசியவர்களின் கதையை நம்பி தனது கடவுச்சீட்டு பிரதிகள், அடையாள அட்டை பிரதிகள் உட்பட பல ஆவணங்களை குறிப்பிடப்பட்ட கொழும்பு விலாசம் ஒன்றுக்கு அனுப்பியுள்ளார். அவர்கள் குறிப்பிட்ட தொகையை தனது வங்கி கணக்கில் வைப்பிலிட்டு வங்கி செயலியில் கணக்கு மீறிய ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியுள்ளனர். இந்த நிலையில் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி குருநகரைச் சேர்ந்தவரது கைபேசி இலக்கம் செயலிழந்துள்ளது. சில நாட்களின் பின்னர் வங்கிக்கு சென்று தனது கணக்கு மீதியை சரிபார்த்த போது அவருக்கு அதிர்ச்சி காத்திருந்தது. வங்கி கணக்கில் இருந்து அறுபத்தி ஐந்து லட்சம் ரூபாவும் காணாமல் போயிருந்த நிலையில் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவில் அது தொடர்பில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளார். யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவின் பொறுப்பதிகாரி குணரோஜன் தலைமையிலான போலீஸ் குழு இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணைகளை ஆரம்பித்தது. விசாரணைகளின் அடிப்படையில் பெண் ஒருவர் உட்பட இருவர் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் அதிர்ச்சிகரமான தகவல்கள் வெளியாகியுள்ளன. குருநகரைச் சேர்ந்த நபரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு அவரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களை கொண்டும் லாவகமான முறையில் வங்கிக் கணக்கிலிருந்து பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளமை கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குருநகரைச் சேர்ந்தவரின் கைபேசி இலக்கத்தை செயலிழக்கச் செய்து அவரிடமிருந்து பெறப்பட்ட ஆவணங்களை கொண்டு ஈசிம் ஒன்று சந்தேக நபர்களால் பெறப்பட்டுள்ளது. தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணே கைபேசி நிறுவனத்துக்கு சென்று உரையாடி அந்த இலக்கத்துக்குரியவர் தற்போது தாய்லாந்தில் உள்ளார் என்று தெரிவித்து தாய்லாந்து தொலைபேசி இலக்கத்தில் ஒருவரை உரையாட வைத்து இசிம்மை பெற்றுள்ளார். அதனால் பணப்பரிமாற்றம் தொடர்பான குறுந்தகவல்கள் உரியவருக்கு கிடைப்பது தடுக்கப்பட்டுள்ளது. தாம் சேகரித்த ஆவணங்கள், தகவல்கள் என்பனவற்றை கொண்டு குருநகரைச் சேர்ந்தவரின் வங்கிக் கணக்குகள் செயலியூடாக நுழைந்த சந்தேக நபர்கள் தற்போது கைது செய்யப்பட்ட பெண்ணின் வங்கிக் கணக்குக்கு முதலில் பணம் மாற்றப்பட்டுள்ளது. அதன் பின்னர் மற்றொருவரின் வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டுள்ளது. அந்த நபர் யாழ்ப்பாணத்தில் உள்ள தனியார் பல்கலைக்கழகம் ஒன்றில் ஐடி துறையில் பணியாற்றுபவர் என கூறப்படுகிறது. கைது செய்யப்பட்ட இருவரும் யாழ்ப்பாணம் நீதவான் ஏ ஏ ஆனந்தராஜா முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டு எதிர்வரும் இருபதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் யாழ்ப்பாணம் விசேட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வடக்கு கிழக்கில் நடைமுறை சாத்தியமற்ற விடயங்களுக்காக சில தலைவர்கள் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் பொது வேட்பாளர் விவகாரமும் அவ்வாறே நேரத்தை வீணடிக்கும் ஒரு செயற்பாடே. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே மீது தற்போது தமிழ் மக்களின் நம்பிக்கை அதிகரித்துள்ளதாக ராஜாங்க அமைச்சர் சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ஊடக மையத்தில் செவ்வாய்க்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் இதனை தெரிவித்துள்ளார். நீதிமன்றத்துக்கு செல்ல வேண்டிய நிலைமையில் தான் இன்று தமிழரசு கட்சி காணப்படுகிறது. ஒரு சிலர் வடக்கு கிழக்கில் பொது வேட்பாளர் களமிறக்கப்பட வேண்டும் என பேசிக் கொண்டிருக்கிறார்கள். சில தலைவர்கள் அவர்களது சித்தாந்தத்தின் அடிப்படையில் நாட்டை குழப்பும் வகையில் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றனர். அவர்கள் நடைமுறை சாத்தியமற்ற மீண்டும் மீண்டும் மக்கள் தோல்வியடையக்கூடிய சிந்தனைகளில் நேரத்தை வீணடித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே அவர்களது எண்ணங்கள் சாத்தியமற்றவை. ஆனால் மக்கள் சிறந்த தீர்மானத்தை எடுக்கக்கூடிய புத்திசாலிகளாகவே இருக்கின்றனர். நாட்டில் தற்போதுள்ள பிரச்சினைகளை தீர்த்து கொண்டு அதிகார பரவலாக்கலிலும் அவதானம் செலுத்தக்கூடிய தலைவர் ரணில் விக்ரமசிங்கவே. அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. கடந்த காலங்களில் தான் வகித்த வகிபாகம், பதிமூன்றாவது திருத்தத்தின் வெற்றி தோல்வி, விடுதலை புலிகளுடான உடன்படிக்கைகள் உள்ளிட்டவற்றில் அவரும் பங்கேற்றுள்ளார். தேர்தலின் பின்னர் தன்னால் முடிந்தவரை மாற்றங்களை ஏற்படுத்துவதாக கூறியுள்ளார். அவர் இந்த வாக்குறுதிகளை நிறைவேற்ற வேண்டும். அதுவே இந்த நாட்டுக்கு ஆற்றக்கூடிய மிகப்பெரிய பணியாக இருக்கும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அதனை செய்யக்கூடிய வாய்ப்பிருந்த போதிலும் கடும் போக்குவாதிகள் அதற்கு இடமளிக்கவில்லை. எவ்வாறு இருப்பினும் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவற்றை நிறைவேற்றுவார் என்ற நம்பிக்கை தமிழ் மக்கள் மத்தியில் மேலெழுந்துள்ளது. அவ்வாறு அவர் செய்யும் பட்சத்தில் உலகளாவிய ரீதியில் பிரபல்யமடைந்த தலைவராக அவர் உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பொதுச் செயலாளர் தயாஸ்ரீ ஜெயசேகர தரப்பிற்கும் ஐக்கிய மக்கள் சக்திக்கும் பத்திரமுல்லையில் அமைந்துள்ள வாட்டர் ஓட்டர்ஸ் எச் ஹோட்டலில் புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
சுதந்திர கட்சியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் தயாசிறி ஜெயசேகரவும் ஐக்கிய மக்கள் சக்தியின் சார்பில் அதன் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவும் இப்புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டனர். ஜனாதிபதி தேர்தலில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவை ஆதரிப்பதற்கு தயாசிறி ஜெயசேகர தரப்பு தீர்மானித்த நிலையில் இந்த புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தலைமையில் இடம்பெற்ற இந்த நிகழ்வில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார, தேசிய அமைப்பாளர் திஸ்ஸ அத்தநாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்களான பேராசிரியர் ஜி எல் பீரிஸ், டலஸ் அழகப்பெரும, ஹர்ஷன ராஜகருண, கலாநிதி ஹர்ஷ டி சில்வா, கலாநிதி சரித ஹேரத், சான் விஜயலால் டி சில்வா, முன்னாள் எம்பிக்களான சுஜீவ சேனசிங்க, திலங்க சுமதிபால உள்ளிட்ட பல முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர். இதேவேளை நாளைய தினம் கொழும்பு சுகதாச உள்ளக அரங்கில் ஐக்கிய மக்கள் கூட்டணியுடன் புரிந்துணர்வு ஒப்பந்தத்திலும் இத்தரப்பு கையெழுத்திட உள்ளமை குறிப்பிடத்தக்கது.
மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் இளம் தாயொருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கான நீதியும் நியாயமும் கிடைக்க வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்ள வேண்டும் என மன்னார் மாவட்ட பொது அமைப்புகளின் ஒன்றிய தலைவர் வி எஸ் சிவகரன் வலியுறுத்தியுள்ளார்.
மன்னாரில் நேற்று மாலை இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதில் சட்டத்தரணி ப டெனீஸ்வரன், மனித உரிமை செயற்பாட்டாளர் அருத்தந்தை ஜெயபாலன் குரூஸ் மற்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் ஆகியோர் கலந்து கொண்டுள்ளனர். நான்கு விதமான முதல்கட்ட விசாரணை தற்போது முடிவடைந்துள்ளது. அடுத்த கட்டமாக மத்திய சுகாதார அமைச்சினால் இவ்வாரம் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு விசாரணை குழு வருகை தந்து முதற்கட்ட விசாரணைகளை முன்னெடுக்க உள்ளனர். இடம்பெற்ற நான்கு கட்ட விசாரணைகளின் போது சில நபர்கள் குற்றவாளிகளாக குற்றம் சாட்டப்படக்கூடியவர்களாக சம்பவ தினத்தன்று கடமையில் இருந்தவர்கள் அசந்தையினமாக நடந்து கொண்டுள்ளார்கள் என சிலரை அடையாளமிட்டுள்ளார்கள். அவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இருவேறு தரப்பாக வைத்தியர்களுக்கு மத்திய சுகாதார அமைச்சும் ஏனையவர்களும் வடமாகாண சுகாதார அமைச்சுக்கு வைத்திய தரப்பினாலும் ஏனைய விசாரணை தரப்பினாலும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. ஆகவே பரிந்துரைக்கப்பட்டவர்கள் மீது விரைவாக நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நியாயம் கிடைக்க வேண்டும். நோய்வாய்ப்பட்ட நிலையில் அவர் வைத்தியசாலைக்கு வரவில்லை. சாதாரண ஒரு விடயத்தை கூட அவர்களின் கவனயீனமான செயற்பாடு ஒரு மரணத்தை ஏற்படுத்தியுள்ளது. பதினைந்து நாட்கள் கொண்ட பிள்ளையின் தாய் மரணிப்பது என்பது பிறந்த பிள்ளையின் எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கியுள்ளது. எனவே வைத்தியத்துறை இவ்வாறான மோசமான நிலைப்பாட்டுக்கு தார்மீக பொறுப்பேற்க வேண்டும். எனவே தொடர்ச்சியாக சாக்குப்போக்கு பதில்களை கூறி எடுக்கப்பட்ட விசாரணை அறிக்கைக்கு அமைவாக செயற்படாமல் விடுவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலங்களில் கூட மருத்துவத்துறைக்கு எதிராக தீர்மானங்கள் எடுக்கப்பட்டாலும் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. கிளிநொச்சியில் பெண்ணின் கர்ப்பப்பை அகற்றப்பட்ட விசாரணை அப்படியே காணாமல் போய்விட்டது. யாழ்ப்பாணத்தில் சிறுமி ஒருவரின் கை அகற்றப்பட்டமை தொடர்பான விவகாரம் பேசுபொருள் அற்று போய்விட்டது. வவுனியா விவகாரமும் காணாமல் போய்விட்டது. கிளிநொச்சியில் கொரோனா வைத்தியசாலை பல லட்சம் ரூபாய் ஊழல் என நிரூபிக்கப்பட்டு பெயர் குறிப்பிடப்பட்ட நபர்கள் மீது விசாரணை முன்னெடுக்கப்பட வேண்டும் என விசாரணை குழு நியமிக்கப்பட்ட போதும் இன்று வரை எவ்வித நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை. குற்றம் சாட்டிய நபரை காவல்துறை விசாரணைக்கு அழைத்தனர். மன்னார் வைத்தியசாலையிலும் கடந்த காலங்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்றுள்ளன. எனவே நீங்கள் மீண்டும் மன்னாருக்கு வந்து மன்னார் மாவட்டத்தில் குறைந்த வருடங்களாவது கடமையாற்ற வேண்டும். அதற்கான சூழலை உருவாக்கிக் கொள்ளுங்கள். மன்னார் மாவட்ட வைத்தியர்கள் மன்னாருக்கு பணிக்காக வருகின்றது இல்லை. அதன் விளைவாக வெளி மாவட்டங்களில் இருந்து இங்கு வந்து பணி செய்கின்ற நிலை உள்ளது. எனவே இந்த நிலையை மன்னார் வைத்தியர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். குறித்த பெண்ணின் உடற்கூற்று அறிக்கை இன்னும் வரவில்லை. குறித்த அறிக்கையும் இவ்வாரம் வெளிவரும் என தெரிவிக்கப்படுகின்றது. அறிக்கை வெளிவந்த பின்னர் மூன்று அல்லது நான்கு நாட்களுக்குள் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். நடவடிக்கை எடுத்து தண்டனை வழங்குவதற்கான வழி ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதற்கான நடவடிக்கை எடுப்போம். பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு நீதியும் நியாயமும் கிடைக்க வேண்டும். வைத்தியசாலை தரப்பினர் நீதியுடன் நடந்து கொள்வோம் என கூறுகிறார்கள். அவர்கள் கூறுகின்ற வார்த்தை உண்மையாக இருந்தால் அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளனர்.
விசேட நடவடிக்கையின் கீழ் நடத்தப்பட்ட சுற்றி வளைப்புகளில் எழுநூற்றி ஐம்பது சந்தேக நபர்களும் இருபத்தி ஆறு பெண் சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
அதன்படி இருபத்தி இரண்டு சந்தேக நபர்கள் மேலதிக விசாரணைகளுக்காக தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் மூன்று சந்தேக நபர்களின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணை நடாத்தப்பட உள்ளதாகவும் மூவர் புனர்வாழ்வுக்காக பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நடவடிக்கையின் போது மேல் மாகாணத்தில் ஐநூற்று மூன்று சுற்றி வளைப்புகளும் தென் மாகாணத்தில் அறுபத்தி இரண்டு சுற்றி வளைப்புகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.